வேஷம் போட்டுக்கொண்ட ஆன்மீகம் ஒரு கூட்டம், கொலகார கூட்டம். பேனர் எடின்னு சொன்னா சட்டங்கள் செய்யணும் வழக்கம் சொல்லிக்கிறாங்க. கேடு கட்டவங்க. இந்த இளைஞனை போட்டு அடிச்சு ஆட்டோ உடைச்சி காவல்துறையாரெல்லாம் அடிச்சு நேற்று ஒரு பெரிய போராட்டம். இங்க வரத்துக்காக வந்துட்டு இருக்க வழியே மேல்மருவத்தூர்ல காலில் அடி ஆட்டோ மட்டும் போட்டு தான் வந்திருக்கேன். மக்கள் புரட்சி வெடித்து விட்டது. இனிமேல் இந்த ஆளுங்கட்சியோ நாளை ஆளப்போகிற கட்சிகளோ மக்களை சந்தித்து எதுவும் கேட்காமல் ஏதாவது செய்தால் நீங்கள் தொகுதிக்குள்ளே வர முடியாது. அதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழகம் புறாவும். கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, சட்டத்தை மதிக்காததுதான் இவருடைய கொள்கை. இந்த கொள்கையெல்லாம் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய மக்கள் மாற்றி விடுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த வீர புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த புரட்சி வெற்றி பெற்று விட்டதை நினைத்துக் கொள்ளுங்கள் தைரியமாக. உங்கள் போராட்டம் விட்டு வெகு விரைவிலே ஒரு வார காலம் மிஞ்சி போனா 10 நாள் அறிவிப்பு வெளியே வரும். அங்கு போட்டிருக்காக நோண்டி எடுத்துட்டு போயிடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எடுக்க வைப்பேன் என்று கூறி தற்போது என்னுடைய விடையை உங்களுடைய புரட்சி ஓங்குக, உங்களுடைய புரட்சி வெற்றி பெற்று என்று சொல்லி தற்போது விடைபெறுகிறேன். நன்றி. அனைவருக்கும் எனது நன்மார்ந்த இந்த மக்கள் பாதுகாப்பு குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு சமூக அமைப்பின் தலைவர் என்ற முறையிலே இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். இந்த போராட்ட குழுவினருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். எல்லாரையும் கூறுகிறேன், பின்னால் உங்கள் பின்னால் இந்த இளைஞர் இருப்பான். இந்த இளைஞர் பின் உங்கள் பின்னால் இருப்பான். உங்களை முன்னாலே போக வைத்து பின்னால் வருவான். இந்த இருக்க தலைவர்கள்லாம் முன்னால போவான், நீங்க தான் பின்னால போவீங்க. அந்த நிலைமை மாற வேண்டும். மாற்றி காட்டுவான் வீரளைஞர். 120 வயது வரை வாழ்வேன் உங்களுக்காக, உண்மையான மக்களுக்காக என்று உறுதிமொழி கூடங்குளத்தை ஏமாற்றியது போல் இந்த ஓஎன்ஜி ஏமாற்ற முடியாது. இந்த கூடங்குளம் வாழ்ந்து ஏமாற்றி எவ்வளவோ பொய்க்கெல்லாம் போட்டு பார்த்தாங்க. என்ன ஆச்சு? இன்னமும் சரியா ஒரு 100 யூனிட் தேவை. ஒரு கேடுகளே என்றால் நீங்கள் எல்லாம் வாழ முடியாது. உங்க குடும்பம் வாழாது. நிச்சயமா சொல்றேன். இந்த இளைஞன் வைராக்கியம் இருக்கிறேன். 12 வருஷமா குடும்பத்தை விட்டு வெளியே வந்து மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய வாக்கு பலிக்கும், பலித்திருக்கிறது. பல அதிகாரிகள் செத்து போயிருக்காங்க என் மேல கையை வச்சவெல்லாம். அந்த மாதிரி இந்த மக்கள் கையை வைத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்க முடியாது. அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம்மை காப்பாற்றுவான் என்று உறுதிமொழி கூறி உங்களுடைய புரட்சி வெற்றி பெற்றுவிடும் நினைத்துக் கொண்டு நிம்மதி மூச்சு விடுங்கள். ஒரு வார காலம் நீங்கள் பட்ட கட்டத்துக்கு விடிவு வந்துவிட்டது. இன்றைய நேரத்தன்று அது நிறுவனமாக போகிறது. ஒரு வார காலத்துக்குள் தெரிவித்துக் கொண்டு தேவைப்பட்டால் நீதிமன்றத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க தயார் என்று உறுதி கூறி விடுகிறேன். நன்றி, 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 நன்றி.
உங்களை போன்ற இளைஞர்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றும் தேவை என்று கூறிக்கொண்டு மிக்க நன்றி, நன்றி. எங்கள் போராட்ட குழு சார்பாக நமது போராட்டத்தை ஆதரித்து திரு நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள்.
ஐயா நேற்று தான் பிடிச்சி உள்ள போட்டாங்க, உடனே வெளியே வந்துட்டேன். இவர்கிட்ட இருந்து கத்துக்கணும் நம்மெல்லாம் ஒவ்வொருத்தங்களும். உதயகுமார் ஐயா நீங்களே இவர்கிட்ட இருந்து கத்துக்கணும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எங்க இருந்தாலும் எங்க போஸ்டர் இருந்தாலும் சரி, 40 அடி 60 அடி 80 அடி நேரம் ஏறி கிழிச்சிருவார். மக்களுக்கு வெளிச்சம் போடுங்கடா, உங்களுக்கு ஏன்டா போட்டுக்கிறீங்கிறது அவரோட தாரக மந்திரம். முதலில் தாய்மார்கள், குழந்தைகள், பெரியோர்கள், இந்த நெடுவாசல் மக்கள் அனைவரும் என்னை முதல்ல மன்னிச்சுக்குங்க, மன்னிச்சுக்குங்க, மன்னிச்சுக்குங்க. ஏன்னா நான் 15வது நாள் வந்து இங்கே சேர்றேன்னா நான் தமிழே கிடையாது, என்ன நானே திட்டிக்கிறேன். இப்போ சூழ்நிலைகள் படப்பிடிப்பு அப்படி ஆயிடுச்சு. அது முதல் பெரிய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, சகோதரர் அப்பப்ப சொல்லையில எங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்கும், இது என்ன உங்கள் போராட்டமா? என்ன ஐயா இது? ஒட்டுமொத்த தமிழகத்துக்காக நீங்க போராடுறீங்க. இது வெறும் இந்த மீத்தேனு மண்ணெண்ணெய் எடுக்கிறது, நெடுவாசல்ல இருக்கிறது, அது ஒரு பெரிய கொடுமை பாருங்க. நான் இப்ப சீர்காழியில படப்பிடிப்பு ஒரு சின்ன கம்பெனி சொல்ல வேணான்னு பார்த்தேன். படப்பிடினால அங்கிருந்து வர்றேன். இந்த பட்டுக்கோட்டைக்கு எப்படி போகணும்னா ஏதோ கொட்டை பாக்குன மாதிரி ஏதோ காமெடி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு இன்னைக்கு. நெடுவாசல் எங்க எங்கன்னு வழி போச்சு. சத்தியமா இது வரைக்கும் இங்க நிக்கிற வரைக்கும் நெடுவாசல்னு ஒரு போர்டு எங்கேயுமே பார்க்கல. ஆனா பாரு, அந்த ONGC காரன் கண்டுபிடிச்சு வந்திருக்கான் பாரு. அங்கெல்லாம் அயோக்கிய நிக்கிறான், ஏமாத்துறவன் நிக்கிறான். எல்லா ஊர் போர்டும் இருக்குது. மன்னார்குடி தப்பு பண்றவங்க போர்டெல்லாம் பெருசு பெருசா இருக்குது வெளியில. இப்படி போகணும் அப்படி போகணும். எங்கடா இந்த நெடுவாசல் நெடுவாசல் இறங்கி பக்கத்து ஊர்ல கேட்கிறேன். நெடுவாசலா அது இந்த ஆவணம்னு ஒரு இருக்குங்க. அவர் கோவணம் கட்டியிருந்தார் சகோதரர். நல்ல ஒரு நான் சும்மா தமாஷா பேசுவேன், தப்பா எடுத்துக்க வேணாம். ஒரு பின்னாடியே நான் வந்துட்டேன்.
நெடுவாசல், ஆகா என்ன ஒரு பெயர்! அந்த முன்னோர்கள் என்ன அற்புதமான ஒரு பெயரை வச்சிருக்காங்க பாருங்க. நெடுஞ்செழியன், சேரலாதன், நெடுமாறன், நெடுவாசல். இல்ல என்ன ஒரு அற்புதமான பேர் பாருங்க. எனது உயிரினும் மேலான பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நெடுவாசலை சேர்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, தங்கச்சிகளே, அம்மாமார்களே, ஒட்டுமொத்த தமிழகத்திற்காக, தமிழக உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இங்கே குழுமி இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஐயாவுக்கு ஒரு சேர் போட்டா உட்காருவாங்கல்ல, எப்பவும் அவரு நிக்கணும்னு பாக்குறாரு. இப்ப வந்த உடனே ஒரு சகோதரர் சொன்னார், உட்காருங்க உட்காருங்கன்னார். யாரும் கேட்கல. ஏ தமிழ் என்ன உட்காருங்கன்னார். அங்கதான் தமிழை ரொம்ப நாளா உட்கார்ந்துட்டான். இப்ப நிக்க மைக்கு கொஞ்சம் அப்பப்ப கொஞ்சம் மக்கள் பண்றாங்க. அந்த அது கொஞ்சம் சரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை வேற மைக்கு கொடுங்களேன். நான் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், பேச தெரியாட்டியும் இல்லைன்னு. எனக்கு இன்னைக்கு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, பெரிய மகிழ்ச்சி ஐயா டிராபிக் ராமசாமி ஐயா பக்கத்தில் நான் என்ன பேசுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது கிடைச்சிருக்கு. அதுவும் இன்னைக்கு தான் அவங்க அம்மா பேரறிவாளனுடைய தாயார் சந்திச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் உதயகுமார் ஐயா ஆண்டாண்டு காலமா வருஷம் நானும் ஒரு புத்தகமெல்லாம் வெளியிட்டேன். இப்ப பேசுவோம். களவு கொள்பவன் மிருகம். அன்பு நன்றி, அன்பு நன்றி மனித வழுவில் தெய்வம். மிருகம் என்பது கள்ள மனம், நல்ல மனம் மனம். மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது நல்ல மனம். எனக்கு இந்த பிள்ளை மனம் அப்படின்னு ஒண்ணு சிவாஜி கணேசன்.